Praise the Lord. அன்பார்ந்த கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை பார்க்கிறவர்களை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நம்மோடு இருந்து பெரிய காரியம் செய்வாராக. தேவன் நம்மோடு இடைபடுவாராக. ஆமீன். God bless you. Thank you.
ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்து திருநாமம் மகிமைப்படும்படி அலங்கார வாசல் தேவாலயத்தில் கூடி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் யூடியூப் சேனல் மூலம் AVL DK MUSIC பார்த்து கொண்டிருக்கிற உலகம் முழுவதும் இருக்கிறோம் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் உறவுகளுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு தேவன் உங்கள் ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்யும்படியாய் தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டும்படி வாக்குத்தத்தமாய் இந்த மாதம் தேவன் கர்த்தருடைய கிருபையினால் நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தைகளை நாம் தியானம் செய்யும்படியாய் ஆதியாகமத்தின் புஸ்தகம், அல்லேலூயா, கர்த்தருடைய மகா பெரிய கிருபை, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை ஒருவர் வாசிக்கலாம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பா. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் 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 பக்கத்துல கைப்பிடி சொல்லிங்க, இந்த வருஷம் நீ ஆசீர்வாதமா இருப்ப. ஹல்லேலூயா. பக்கத்துல கைப்பிடி, இந்த வருஷம் மனசார சொல்லுங்க, நீ ஆசீர்வாதமா இருப்ப. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த 2026 வருஷம் நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, நான் ஆசீர்வாதமா இருப்பேன். கர்த்தர் சொன்ன வார்த்தை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான கிருபைகளினால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. யார் சொல்றது? உலக ரட்சகர் சொல்லுகிறார். ஒரு மனுஷன் சொல்லல, ஒரு தீர்க்கதரிசி சொல்லல, ஒரு ஊழியக்காரர் சொல்லல, ஒரு சீடர் சொல்லல, ஆண்டவரே சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நான் உன்னை என்ன பண்ணுவேன்? பெரிய ஜாதியாக்குவேன். யாரை பார்த்து சொன்னாரு? பணக்காரனை பார்த்து சொன்னாரா? ஐஸ்வர்யனை பார்த்து சொன்னாரா? ஒரு பெரிய ஷேக்கு பார்த்து சொன்னாரா? பெரிய தொழிலதிபர் பார்த்து சொன்னாரா? தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவருடைய மகா கிருபையினால் உன்னையும் என்னையும் பார்த்து தேவன் சொல்லுகிறார்.
கைவிடப்பட்ட நிலைமையில, கஷ்டத்துல, கண்ணில் வேதனை சோதனையும் சிக்கி தவிக்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை கடன் உன் தலையை சூழ்ந்து முழுகடித்துக் கொண்டிருக்கிற வேளை என்ன நடக்கும் என்று சொல்லி திக்குமுக்காய் கொண்டிருக்கிறாயோ தேவ பிள்ளை, இந்த நாள் தேவன் சொல்லுகிறார், ஆம், கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த ஆண்டு நீ ஆசீர்வாதமா இருப்ப. கரங்களை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டுடைய மகா பெரிய கிருபை, நீ ஆசீர்வாதமா இருப்ப. அநேக வீட்டுல உள்ள வசனம், நீ ஆசீர்வாதமா இருப்ப. உண்மைதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அலங்கார வாசல் தேவாலயத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமா இருப்ப. தனி மனிதனை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அல்ல, நீ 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 ஆசீர்வாதமா இருப்ப. தனி மனிதன் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் சொன்னார், பயப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன். தனி மனிதனுக்கு சொன்னார், தனி மனிதனுக்கு சொன்னார். இந்த 2026 வருஷத்துல 1ஆம் தேதி 1ஆம் மாதம் இந்த செய்தியை கேட்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேசத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, இந்த ஆண்டு நீ ஆசீர்வாதமா இருப்ப. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன். ஆசீர்வாதம் குறைபட்டிருக்குதா? சரீரத்துல குறைபட்டு இருக்குதா? பிள்ளைங்க வாழ்க்கையில குறைபட்டு இருக்குதா? கணவன் வாழ்க்கையில குறைபட்டு இருக்குதா? ஆண்டு சொல்லுகிறார், இது இந்த ஆண்டு உனக்கு பெருக்கத்தின் ஆண்டு. கரங்களை தட்டி பெருக்கத்தின் ஆண்டு, பெருக்கத்தின் ஆண்டு. உன் நிலபுலங்கள் பெருகும், உன் ஆடு மாடுகள் பெருகும், உன் ஐஸ்வர்யம் பெருகும், உன் சரீரம் பெருகும், ஊழியம் பெருகும், விசுவாச மக்கள் பெருகுவாங்க. ஐஸ்வர்யத்துல பெருகுவ, அபிஷேகத்துல பெருகுவ, அபிஷேகத்துல பெருவ, பரிசுத்தாவில பெருகுவ. இது உனக்கு பெருக்கத்தின் ஆண்டு. கர்த்தருடைய கிருபை, நீ ஆசீர்வாதமா இருப்பாய். உனக்கு பெருக்கத்தின் ஆண்டு, உனக்கு பெருக்கத்தின் ஆண்டு, நீ ஆசீர்வாதமா இருப்ப. தேவ சமூகத்துல வாசிங்க. அதே ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிங்க.
உன்னை ஆசீர்வதிக்கிறவனை
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. இங்கதான் கர்த்தர் வந்து ஒரு செக்கு வைக்கிறாரு, ஒரு செக்கு வைக்கிறாரு. எப்படி வைக்கிறாருன்னா, உனக்கும் அவருக்கும் உள்ள ஐக்கியத்தை பாரு. அப்பா உன்னை என்னை எவ்வளவு நேசிக்கிறார் பாருங்க. அவர் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை நாம பெற்றுக்கொண்ட பிற்பாடு, உன்னை ஆசீர்வதிக்கிறவளை ஆசீர்வதிப்பேன்,
உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன்.
உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும்.
பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா, அல்லேலூயா. அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துக்கு யார் ஒருவர் தடையா வருவார்கள் ஆனால் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
பக்தன் சொன்னா எப்படி? யெகோவா ஈரே, எல்லாமே பார்த்து கொள்வே, ஸ்தோத்திரமே அப்பா ஸ்தோத்திரமே. கரங்களை தட்டி தேவ சமூகத்துல அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுகிற தேவன். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். தேவ கிருபை. வாசிங்க 12:1.
கர்த்தர் ஆபிராமை நோக்கி,
கர்த்தர் ஆபிராம நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு ஓ.
நீ உன் தேசத்தையும் இனத்தையும் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
அல்லேலூயா. அப்போ இவ்வளோ ஆசீர்வாதங்களும் நமக்கு பலிக்கணும்னா அவர் சொல்றத கேட்கணும். அல்லேலூயா. ஆபிரகாம் தாஸ் என்ன பண்ணாப்புல? கேட்டார். கேட்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம். என்ன சொன்னாரு? கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டை விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ. அப்போ ஒரு வேர் பிரிக்கிறார். இப்போ சில ஆசீர்வாதம், பல ஆசீர்வாதம் கேள்விக்குறியா நிக்குதுறான்னா, தேவனை தொட்டுகிற, குடும்பத்தை நேசிக்கிற, குடும்பத்தை நேசி தப்பில்லை. ஆனா கர்த்தர் சொல்ற வார்த்தைப்படி நீ நேசிக்கணும். அவர் சொல்ற வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியணும். உலக காரியத்துல நீ 98% நேரத்தை கொடுத்துட்டு 2% ஆண்டவருக்கு கொடுக்க கூடாது. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நீ கேட்டு நடக்கும்போது உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமா இருப்ப. எப்போ ஆண்டவர் சொல்லும் சொல்லுக்கு அப்படியே வாசிங்க. தேவ சமூகத்துல உபாகம புஸ்தகத்துல 26ஆம் வசனம். தேவ சமூகத்துல கர்த்தருடைய வார்த்தை என்னோட கூட திருப்புங்க. தேவ சமூகத்துல உபாகமத்தின் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை ஒரு வாசிக்கலாம்.
நான் உண்டு பண்ணின
நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கலாம் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார்.
எல்லா ஜாதிகளை புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்க நான் சொன்னபடியே உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாய் இருப்பாய் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார்.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நேத்தெல்லாம் இல்ல, முந்த நேத்தெல்லாம் இல்ல, இன்னைக்கு சொல்றாரு உனக்கு ஆண்டவர். எழுதி வச்சுக்க. என்ன சொல்றாரு? எல்லா ஜாதியை பார்க்கலாம் உன்னை என்ன பண்ணுவேன் நானு புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் வைப்பேன்னு இன்னைக்கு கர்த்தர் சொல்றார். தேவ பிள்ளைகளை, ஒருவேளை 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 தேவனை கிட்ட நெருங்க கூடாதபடி ஏதோ உன்னை தடை செய்தா, ஏதோ உன்னை தடை செய்தா. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ முழு உள்ளத்தோடு என்ன தேடி வருவாயானா இந்த 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 வருஷத்துல எல்லாவற்றையும் தூக்கி சீன்னு விசிறடித்து என் தேவனே பெரியவர் என்று சொல்லி அவர் பாதபடியிலே தஞ்சமா வருவாயனா, அவர் பாதபடியிலே அடைக்கலமா வருவாயனா. இந்த செய்தி கேட்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். ஒவ்வொரு வருஷமும் ஆண்டவர் உனக்கு சீர்கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். உன்னை சிறந்திருக்கும்படி தேவன் செய்கிறார். அவர் அண்டையில வந்து கொஞ்சத்துல உண்மையுள்ள அநேகரை அவர் வாழ்க்கையை நீ நோக்கி பார், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. கரங்களை தட்டி தேவ சமூகத்துல எல்லா தேவ சமூகத்துல இன்று தேவன் சொல்லுகிறார், உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும். பரிசுத்தமான இரவு வேளையிலே, இந்த பரிசுத்தமான 2 மணி வேளையிலே தேவன் உன்னோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். வாசிங்க, யோவானுக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம். என்னோட திருப்புங்க. யோவானுக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம். ஆண்டுடைய மகாபெரிய கிருபை. கர்த்தருக்கு மகிமையும் கனமும் துதியும். 43ஆம் வசனத்தை வாசிங்க.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். கரங்களை தட்டி எத்தனை பேரு, எத்தனை பேரு தேவ சமூகத்துல ஹல்லேலூயா. இன்று தேவன் சொல்லுகிறார், உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியும் ஆக்குவேன் என்று சொல்லி, நீ எந்த நிலைமையில, நீ எங்க இருந்தாலும், லாசருவ போல நீ எங்கே உறங்கி கிடந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், வான்னா வெளியே வா, வான்னா வெளியே வா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, லாசருவே வெளியே வா. ஆம், கல்லறையிலே கிடந்தவன், ஆம், தேவ சமூகத்துல கல்லறையில கிடந்த தரித்திரத்தில கிடந்தவனை ஆண்டவர் அழைக்கிறார், லாசருவே வெளியே வா.
வெளியே வந்தீனா உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக்குவேன். வெளியே வந்தீனா உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக செய்வேன். லாசருவே வெளியே வா. உன் பேரை சொல்லிக்க. வேத புத்தகத்துல பேர் போட்டு இருக்கு அவர் பேரு, உன் பேரை அங்க போட்டுக்க. வெளியே வா. எத்தனை காலம் கட்டப்பட்டு இருப்ப? இந்த 1ஆம் தேதி ஆண்டவர் சொல்லுகிறார், வெளியே வா, வெளியே வா. வாசிக்கலாம். 11:14 வாசிங்க. யோவான் 11:44 வாசிங்க.
அப்பொழுது மரித்தவன் வெளியே அவன் கால்களும் கைகளும் பிரேத
அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலினால் கட்டப்பட்டிருந்தது.
அவன் முகமும் சீலையால்
அவன் முகமும் சீலையால் சுட்டப்பட்டிருந்தது.
இயேசு அவர்களை
இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றான்.
இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார்.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கட்டவிழ்த்து விடுங்கள். கட்டப்பட்டிருக்கிற கட்டை அவிழ்க்கும்படியாய் நீ வெளியே வருவாயானா, வெளியே வந்து தேவாலயத்துக்குள்ள வருவாயானா, உன் கால் கட்டப்பட்டிருக்கிறது, உன் கை கட்டப்பட்டிருக்கிறது, உன் முகம் கட்டப்பட்டிருக்கிறது. கட்டவிழ்ப்பதற்காக ஆண்டவர் அழைக்கிறார். வா வெளியே, வா வெளியே. கரங்களை தட்டி தேவ சமூகத்துல அவனை கட்டவிழ்த்து விடுங்கள், அவனை கட்டவிழ்த்து விடுங்கள். தேவ சமூகத்துல சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமா இருக்கணுமா, உன் கட்டுகளை அவுக்கும்படி கர்த்தர் பேசுகிறார். வா வெளியே. லாசருவே கட்டப்பட்டிருக்கிறது. மரித்தவன் வெளியே வந்தான். அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலையினால் கட்டப்பட்டிருந்தது. அவன் முகமும் சீலையால் சுட்டப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டுவிழ்த்து விடுங்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று குடும்பத்தோடு நீ தேவனை நோக்கி பார்ப்பாயானால் எண்ணுக்கடங்காத ஆசீர்வாதங்களை கொடுக்க அவர் வல்லவரா இருக்கிறார். இந்த அற்புதமான வேளையிலே தேவன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஆம், கட்டப்பட்டிருக்கிற உன்னை கட்டவிழ்க்க தேவன் உதவி செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க அதே யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன்.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். கரங்களை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த செய்தியை கேட்கிற பிள்ளையே, இப்ப கூட நீ என்ன யோசிக்கிற தெரியுமா? எங்கேயோ உட்காந்துன்னு வேஸ்ட்டுங்கிற இந்த செய்தி கேட்டுக்கின்னு, எத்தனையோ செய்தி கேட்டுட்டேன், எத்தனையோ ஆராதனைய பார்த்துட்டேன், எத்தனையோ சபையில போய் போய் உக்காந்து உக்காந்து வந்துட்டேன், ஒன்னும் நடக்கலையே ஐயா.
ஒன்னும் நடக்கலையே ஐயா. இல்ல, உன் அவிவிசுவாசம் தான், உன் அவிவிசுவாசம் தான் உன் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கு. நீ விசுவாசித்தா, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பார். நான் சர்வ வல்லமுள்ள தேவன், என்னால் ஆகாத காரியம் பூமியில ஒண்ணுமில்லை. வெண்கல கதவுகளை உடைப்பேன், இரும்பு தாழ்பால முறிப்பேன், அந்தகரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை ஒளிபிடத்தில் புதை பொருளை நான் தருவேன். மரித்தவனை உயிர்ப்பிக்க என்னால் கூடுமானால் உன் காரியம் அற்ப காரியம். நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை. உன் அவிசுவாசம், உன் அவிவிசுவாசம் எப்படிப்பட்டது தெரியுமா? நரகத்தினும் மேலானது அவிவிசுவாசம். விசுவாசத்தினால் வராதது எல்லாம் பாவம் என்று தேவன் சொல்லுகிறார். எத்தனை காலம் சொல்லி இதே தான் சொல்றேன். அவிவிசுவாசம் எத்தனையோ ஆண்டுகளமாக தேவனைய தேவாலயத்துக்கு வர, ஆனா நம்ப மாட்டேன். எப்படி நடக்க அற்புதம்? நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமை. கடைசியாக ஆதியாகமம் 12:2 வாசித்து கடந்து போகலாம்.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்ப.
உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய்
கரங்களை தட்டி எல்லாரும் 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 ஆவியானுடைய மகா பெரிய கிருபை. தேவன் இந்த நாளிலே தேவன் உன்னோடு இடைபடுகிறார். இந்த மாதம் உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். எல்லாரும் முழங்கால் படிடுவோமா? எல்லாரும் ஆண்டவரே எனக்காகவே வாக்குத்தத்தம் பேசியிருக்கிற ஐயா, உன் பேரை பெருமைப்படுத்துவேன். உன் பேரை யாரு பெருமைப்படுத்துறாங்களோ பெருமைப்படுத்தலையா? உன் பிள்ளைங்க உன் பேரை பெருமைப்படுத்துறாங்களோ பெருமைப்படுத்தலையா? உன் தாய் உன் பேரை பெருமைப்படுத்துறாங்களோ பெருமைப்படுத்தலையா? உன் கணவன் உன் பேரை பெருமைப்படுத்துறாங்களோ பெருமைப்படுத்தலையா? உன் மனைவி உன் பேரை பெருமைப்படுத்துறாங்களோ பெருமைப்படுத்தலையா? உன் ஊழியக்காரன் உன் பேரை பெருமைப்படுத்துறாங்களோ பெருமைப்படுத்தலையா? நீ அவரை நம்பினபடினா இந்த நாளை உன் பேனாவில தீட்டி வச்சுக்க. இந்த வருஷம் நான் சொல்ற சொல்லுக்கு நீ கீழ்ப்படிந்து நடந்தா உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். எப்படி இருந்த நீ இப்படியா ஆசீர்வதிச்சு விட்டிருக்க, என்ன காரணம்? அந்நிய ஜனமெல்லாம் உனக்கு சாட்சியா நிற்கும்படி உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன். நன்றி பரிசுத்தாவியா, நன்றி பரிசுத்தாவியா. ஆதியாகமம் 12:2 எங்களுக்கு சுதந்திரமான ஆசீர்வாதமா மாற்றி.
கேட்டவர்களையும் பார்க்கிறவர்களையும் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். இந்த வருஷம் நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொன்னீர். கர்த்தர் அப்படியே நடத்து. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திரியேக நாமத்தினால் வாழ்த்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதமா இருக்கட்டும். போகிற இடமெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். சகல துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமென். ஆசீர்வாதம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்தாவியானுடைய அந்யோன்யம் இன்று என்றும் சதா காலங்கள் அடியோடு சகல பரிசுத்தவான் கர்த்தர் விளையாடும் கர்த்தர் சித்தமானால் கர்த்தர் வருகை மட்டும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. Happy new year. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். God bless you. Thank you.